பிளட் சர்க்குலேஷன், கிராவிடேஷனல் ஃபோர்ஸை வந்து எப்படி வந்து மெட்டபாலிட்டிக்காக பேலன்ஸ் பண்ணி பிளட்டை திருப்பி ரீஃபோர்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுன்றது சொல்லித்தர போகிறது அதுதான். ஓகே, ஸோ இது இல்லாமல் குமார் சார் வந்து நான் வர்மாவை சொல்லிக் கொடுப்பாரு. வர்ம கலையில் எப்படியெல்லாம் பண்ணலாம், வெரிகோஸ் வெயினை சரி பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நான் என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்றத கேள்வி. I am going to tell you about external herbs. வெளிப்புறத்தில் என்னென்ன ஹெர்ப்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளிகேஷன் பண்ணலாம், ஹெர்ப்ஸ் ஆயில் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொடுப்பேன். இது இல்லாமல் acupuncture and anatomy and physiology பேசிக்காக சொல்லிக் கொடுப்பேன். டயக்னோஸ் எப்படி பண்ணுறது வெரிகோஸ் வெயின்றதை நான் சொல்லிக் கொடுப்பேன். இதுதான் நீங்கள் எடுக்க போகிற கிளாஸ். இதில் ஒவ்வொரு செஷனும் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக யாராச்சும் ஒரு வெரிகோஸ் வெயின் பேஷண்ட் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். யாராவது இதுக்கு வந்திருக்கிறாங்களா? அப்படி இருக்கிறாங்க, ஓகே, அப்போ சூப்பருங்க. இருந்தாருன்னா அதை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் கேட்குறேன். ஆனால் நம்ம பார்க்கலாம் இல்லையா, கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது. ஸோ இங்கே before I can start a class, let me do an introduction. இன்னைக்கு இருக்கிற சினாரியோவில், இன்னைக்கு இருக்கிற டே நம்ம எக்கனாமிக் இந்த இந்த டைம் ஆஃப் வேர்ல்டில் நமக்கு எத்தனை ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னா நைன்டி ட்ரீட்மெண்ட்ஸ் நமக்கு தேவைப்படுது ஒரு விஷயத்தை சரி பண்ணுறதுக்கு. ஏன்னா பாடி வந்து அக்செப்டன்சி அக்செப்டன்ஸ் நைன் ஜீரோ தொண்ணூறு நாட்கள் தேவைப்படுது சார். தமிழ்லேயே சொல்லிடலாம், அது பெட்டர்ன்றீங்களா? ஏன்னா சில பேருக்கு எதற்காக அந்த தொண்ணூறு நாட்கள்னா, நம்ம சுற்றுச்சூழல், நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, என் வாழ்வியல் முறை எல்லாமே அது உடம்பு வந்து அந்த தன்மை அடைஞ்சு கெட்ட தன்மையை என் உடலிருந்து முழுசா நீக்குவதற்கான கால அவகாசம் தேவைப்படுகிறது. முதல்ல சொன்னாங்க இருபத்தி ஒரு நாள், அப்ப நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மண்டலம்னு சொல்லி கேள்விப்பட்டிருங்க. இப்போ தொண்ணூறு நாள் தேவைப்படுது. ஓகே, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டதா, பட் இன்னைக்கு தேவைப்படுறது என்னன்றது பேச நான் சொல்லியிருக்கேன். அப்படின்றத ஒரு அடிப்படையா நம்ம வந்து நம்மளை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இப்போ வெரிகாஸ் வெயின் அப்படின்றது வந்து நீங்க உங்க மனசுல இன்னைக்கு பதிய போறது என்னன்னா வேரியஸ் காசஸ் அப்படின்றத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பலவிதமான பிரச்சனைகளுக்கு தான் வெரிகாஸ் வெயின் இருக்கும், பலவிதமான பிரச்சனைகள் வெரிகாஸ் வெயினால் வரும் அப்படின்றத இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வெரிகாஸ் வெயினை வெறும் வெயினா பார்க்காதீங்க, ரத்த ஓட்டமா பார்க்காதீங்க. ரத்த ஓட்டம் ஒரு இடத்துல சீர் குலைஞ்சால் மொத்த இடத்தில் பாயக்கூடிய ரத்தத்தும் சீர்குலைந்த ரத்தமாக தான் உடம்புல செய்ய போகுது, செலுத்த போகுது. புரிஞ்சுட்டீங்களா? கிளியர்? ஆனால் இது எப்படியெல்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும், இதை எப்படியெல்லாம் நான் சரிப்படுத்த முடியும் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பிளட் பிரேக்கிங் பண்ணியிருப்போம், சர்ஜரி பண்ணியிருப்போம், பட் அதெல்லாமே ஏன் சரியாகலைன்னா அவங்க கான்சன்ட்ரேட் பண்றது ஒன்லி அந்த நரம்பு மட்டும், அந்த பாதையை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதோட மற்ற காரணத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு பிளட் கிளாட் ஆகுது, ஒரு ரத்த கட்டுதுன்னா எந்த இடத்த ஃபர்ஸ்ட் பாதிக்கும் அப்படின்னா, பிளட் கிளாட் ஆகி ரிலீஸ் ஆகும்போது பாதிக்கக்கூடிய இடம் வந்து நுரையீரலாக தான் இருக்கும். லங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நுரையீரலை பாதிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வெரிகாஸ் வெயின் இருக்கிறவங்களுக்கு லங் இஷ்யூஸ் இருக்கும், ஷார்ட் ப்ரீதிங் இருக்கும், சீக்கிரமாக டயர்ட் ஆயிடுவாங்க. அவங்களால அந்த எனர்ஜி, பழைய எனர்ஜி இருக்காது. காரணம் வந்து இந்த ப்ரீதிங் வந்து அவங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ட் ஆயிருக்கும் because of this varicose வெயினோட அந்த பிளாக்கேஜ் பிளட்னால.